மதுரையில் E-Bike கார் CHARGING ஸ்டேசன் நிறுவனத்திற்கு சொந்தமான 20 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சாப்ட்வேரை திருடிவிட்டதாக ஊழியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா முழுவதிலும் உள்ள 125 கோடி ரூபாய் மதிப்பிலான தொழில் முடங்கும் நிலை உள்ளதால் விரைவாக நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
வணக்கம். என்னோட பேர் பிரகல்யா மோகன்ராஜ். டக்கர் மோட்டார்ஸ் பிரைவேட் லிமிடெடோட நான் டைரக்டர். என்னோட ஹஸ்பண்ட் மோகன்ராஜ், இவர் தான் சேர்மன் டக்கர் மோட்டார்ஸ் பிரைவேட் லிமிடெட். இதில் என்ன தயாரிக்கிறோன்னா EV charging station all over India ஃபுல்லாமே தயாரிப்பு நிறுவனம் தான் நம்ம. எங்கள் ஆஃபீஸில் இப்போ கடந்த ஒரு லாஸ்ட்டு 30ஆம் தேதி இங்கே ஒர்க் பண்ண ஒரு நபர், ரொம்ப நம்பிக்கையான வச்சிருந்த ஒரு நபர், 6 வருஷமா எங்களோட ஃபர்ஸ்ட் கால் ஆட்டோமேஷன், எங்களுக்கு 2 கம்பெனி இருக்கு, ஃபர்ஸ்ட் கால் ஆட்டோமேஷன், டக்கர் மோட்டார்ஸ்ன்னு. ஃபர்ஸ்ட் காலில் அவர் நல்லா ஒர்க் பண்ணாரு அப்படின்ற நம்பிக்கையின் பேர்ல தான் இது வந்து புது டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜியை அவரை முழுமையா ட்ரெயின் பண்ணி அவருக்கு சேலரி கொடுத்து முழுமையா அவரை எங்க வீட்டு பையன் மாதிரி வளர்த்தது வந்து என்னுடைய கணவர் சேர்மன் சார் தான். கடைசி அவர் மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிச்சு இப்பதான் பூம் ஆகக்கூடிய பிசினஸ் வரக்கூடிய நேரத்துல டோட்டலா எங்களோட ஃபுல் நெட்வொர்க்கையும் தூக்கிட்டு ஓடி போயிட்டாரு. அதுக்கு சாட்சியா இங்க எங்க எம்ப்ளாயிஸ்ட யார்கிட்ட வேணா விசாரிக்கலாம். இதை நான் ஸ்டேஷன்ல கொண்டு போயிருந்தேன். ஸ்டேஷன்ல அவங்களுக்கு சாஃப்ட்வேர்னால அவங்களுக்கு அதை பத்தி பெருசா ஐடியா இல்லை, பெரிய நாலேஜ் அவங்களுக்கு இல்லாததுனால இமீடியட்டா நான் கமிஷனர் சார் கிட்ட மெசேஜ் பண்ணியிருந்தேன் வாட்ஸ்அப்ல. உடனே அவங்க கிட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் வந்தது. தொழிலே முடக்குற அளவுல அவருக்கு பேக்ரவுண்ட்ல அவர் ஆனா ஸ்டேஷன்ல வச்சு என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து நீ வேணா சேர்மனா இருக்கலாம், நீங்க எம்டியா இருக்கலாம், ஆனா உள்ள வேலை பார்க்குற எம்ப்ளாயிஸ் என்னோட ஆளுகன்னு ஓப்பன் சேலஞ்சா எங்கிட்ட அவரு சிவான்றவர் தான், அவர் நேம் வந்து சிவா, ஓப்பனா சொல்றாரு. இப்ப இதனால என்ன ஆகுதுன்னா, அவர் திருடன்றது எங்களுக்கு அப்பட்டமா தெரிஞ்சிருச்சு. இருக்கிறவங்க எல்லாமே திருடன்ற மாதிரி அவர் சொன்னதை நான் ஏத்துக்கல. ஆனா இன்னொரு பக்கம் பயம் இருக்கு. எவ்வளவு அவரை நம்பினேனோ அவரே வந்து பிள்ளை மாதிரி சாவியே அவர்கிட்ட தான் இருக்கும், இந்த ஆபீஸோட சாவி அவர்கிட்ட தான் இருக்கும். அப்புறம் நாங்க இதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, சிசி கேமரால இருந்து எல்லாம் பிளான் பண்ணி ஹேக் பண்ணி இந்த சாஃப்ட்வேரை வெளியே வித்தா இன்னைக்கு இதனுடைய ஒர்த்து 125 கோடி ரூபான்னு அவருக்கு தெரியும். ஏன்னா பர்சனலா நாங்க குஜராத்துக்கு கிளம்பி போறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட தான் இந்த பிசினஸோட வேல்யூவை டிஸ்கஸ் பண்ணாரு என்னோட கணவர். அந்த வேல்யூ தெரிஞ்ச உடனே இவர் வெளியே ஏதோ வேற ஏதோ பிளான் பண்ணிருக்குன்ற மாதிரி ரூமர்ஸ் வந்துச்சு. நாங்க நம்பல. அவருக்காக வெயிட் பண்ணி ரொம்ப கெஞ்சினோம். ஏன்னா எங்களோட பிடி, ஏன்னா அவரை நாங்க உருவாக்குன நம்பிக்கை, சிவான்றவரை வந்து இவருக்கு மகன் ஸ்தானத்துலதான் வச்சிருந்தாரு. ஆனா அவர் தான் என்ன பண்ணிட்டாரு, எங்கிட்டே த்ரெட்டனு ஆபீஸ்ல எனக்கு இப்ப நீங்க நடந்தா கூட எனக்கு தெரியும், நீ சம்பளம் கொடுக்குற விசுவாசின்னு, ஆனா எல்லாரும் எனக்கான ஆளுன்னு எக்ஸ்பெஷலி அவருக்கு முன்னாடி சீனியர்ஸ் எல்லாம் எங்க கூட இங்க இருக்காங்க. இவங்கெல்லாம் என்னோட பிசினஸ்க்கு வந்து ஃபர்ஸ்ட் கால் ஆட்டோமேஷன்ற கம்பெனில வந்து தூண்கள் இவங்க ரெண்டு பேருமே. அவங்களே இப்ப எங்க கிட்ட குற்றச்சாட்டா சொல்லும் போது வந்து, ஆனா அவங்க ஓப்பனா சொன்னாங்க, நான் அவங்க கிட்ட இதெல்லாம் கலந்துகிட்டேன், இது என்ன என்ன எனக்கு பயமா இருக்கு, இன்னும் யார் யார் என்னென்ன பண்ண போறீங்கன்னு கூட கேட்டேன். அவங்க ஓப்பனா, மேம் நீங்க எப்ப வேணா கேளுங்க, நாங்க எதுனாலும் வெளிப்படையா சொல்ல தயார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு இதுக்கு ஒரு இப்ப காப்பாற்றக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, ஸ்டேஷனுக்கு நான் போயிருந்தப்ப அவரை டிலே பண்ற ஒவ்வொரு நாளும் இங்க எனக்கு நான் உருவாக்குன அத்தனை விஷயமும் லாக் ஆயிரும். 60 குடும்பத்தோட வாழ்க்கை, இன்ஜினியர்ஸ் இங்க எங்க மொத்த டோட்டல் ஆஃப் 60 குடும்பம் இருக்காங்க, அவங்களோட லைஃபை பினிஷ் பண்ண பாக்குறாரு. அது மட்டும் இல்லைங்க, இந்தியா ஃபுல்லா எங்க நெட்வொர்க் கனெக்டட அவர் நினைச்ச ரிமோட் கண்ட்ரோல்ல ஆஃப் பண்ணி அப்படியே ஒண்ணும் இல்லாம எங்களை தரமட்டம் ஆக்குறதுக்கு அவர் பிளான் பண்ணி போயிருக்காரு. கைண்ட்லி ரெக்வஸ்டா என்ன சொல்றேன்னா, காவல்துறைக்கா இருக்கட்டும், எனக்கு இந்த சமயத்துல மீடியா வந்து கடவுள் மாதிரி தெரியுறீங்க. ஏன்னா நான் காவல்துறையிட்ட போய் கேட்டப்ப நான் ஸ்டேஷன்ல வந்து எனக்கு ப்ராப்பர் சப்போர்ட் இல்லாதனாலதான் நான் கமிஷனர் சார் கிட்ட போற அளவுல ஆயிருச்சு. அவங்க எனக்கு நல்ல ஒரு ப்ராப்பரான ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. சைபர் கிரைம்ல நான் உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுன்றத கமிஷனரே நேரடியா எங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஃபர்தர் ஸ்டெப் இப்பதான் தெரியும். ஆனா இந்த மீடியா பதிவு கூட எதுக்குன்னா, அவன் வந்து அவனை வர வச்சு அந்த 50 பாஸ்வேர்டு போட்டிருக்காரு. அந்த லாக்கை ரிமூவ் பண்ணா மட்டுமே இந்த கம்பெனியை காப்பாற்ற முடியும். இது வந்து முழுக்க முழுக்க அவரால் மட்டுமே லாக் பண்ணப்பட்டிருக்கு. அந்த லாக்கை எங்களுக்கு உடைக்க முடியும். ஆனா 2 மாசம் ஆகும் அதுக்கு. ஆனா எல்லா இடத்துலயும் போய் அந்த பாஸ்வேர்டை மாத்தக்கூடிய முக்கியமான சீக்ரெட்டு அவர் கையில இருக்கு. சிஸ்டம் நீங்க எந்த இதுல இருந்து வந்து வந்து அவர் ஒர்க் பண்ண சிஸ்டம் பாருங்க, ஜீரோ ஆக்கிட்டு போயிருக்காரு. டெக் சொல்றாரு. ஆனா சிவா ஸ்டேஷன்ல வச்சு நான் அவர்கிட்ட 7ஆம் தேதி வரைக்கும் பேசுறேன், நீங்க நினைக்கலாம் அவர் உங்க ஆளுன்னு ஓப்பனாவே சொல்றாருங்க. இப்ப அவன் எடுத்துட்டு போட்டோம், இருக்கிற ஆளுகளை எங்க கிட்ட இருந்து பிரிக்கிறாங்கன்னா இவரு எங்களுடைய senior officer mister Dinesh hardware டிபார்ட்மெண்ட்ல இருக்காரு. அவர் ஓப்பன் ஃபார்மா எங்க கிட்ட சொன்னது, மேம் அவன் என்ன வேணா சொல்லட்டும், ஆனா நாங்க நம்ம கம்பெனியை நம்பிதான் இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு தொழில் சொல்லி கொடுத்தது சார் தான், நாங்க போக தயார் இல்லை, எங்களை நம்பி குடும்பம் இருக்கு, இத்தனை குடும்பத்தை நீங்க விட்டுறாதீங்க, இவங்களை நம்பி எங்களை அனுப்பிடாதீங்கன்னு ஒவ்வொருத்தரும் இப்படி பயந்து தனித்தனியா வந்து சொல்றப்ப எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பேனிக் ஆகுது. அதே மாதிரி கீழே வெல்டிங்ல இருந்த பையன் திடீர்னு ஓடிட்டான் இவர் வெளியே போன உடனே. இப்ப இன்னொரு பையன் அவன் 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 இல்லைன்னு உடனே வயிற்று வலின்னு பொய் சொல்லி ஓயாம லீவ் எடுக்கிறாரு. இப்ப அவன் எங்களை பைத்தியமாக்குறானா என்னன்னு எனக்கு தெரியல. இன்னொருத்தர் பொண்ணு, ரொம்ப நம்பிக்கையா இருந்த ஒரு பொண்ணு, ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்த ஒரு பொண்ணு, அந்த பையனும் வெல்டிங் பண்ற பையனும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அது வேண்டியது,
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அதை எடிட் பண்ணிக்கோங்க சார்.
இப்போ உள்ள 2-3 பேர் சப்போர்ட் இருக்கிறாங்க. 2-3 பேர் இப்போ அவுட்டு. ஆனால் இப்போவும் பார்த்தீங்கன்னா உள்ளுக்க 1-2 ஸ்டாஃப் வந்து அவனுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
அது அவரே ஓப்பனா எங்க கிட்ட பிளாக்மெயிலாவே சொல்றாரு, எங்களோட பிடி அவர்கிட்ட இருக்குன்னு.
ஆமாம்,
இப்ப நீங்க நிக்கிற இடம் எனக்கு தெரியும், நீங்க என்ன பண்றீங்க தெரியும்னு.
அந்த மாதிரி சொல்கிறாரு.
சோ
இப்போ அடுத்து வந்து அவருக்கு வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் எதிர்பார்த்தது வந்து ஜஸ்ட் பாஸ்வேர்டு எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிற சாஃப்ட்வேர் எடுத்து போனதை கொடுத்துருப்பா அப்படின்னு தான் கேட்டோம். 9 நாள் வரைக்கும் வெயிட் பண்ணோம், பண்ணலை. போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தோம். போலீஸில் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க அந்த கேரை எடுத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. நம்ம எல்லிஸ் நகர் போலீஸ் ஸ்டேஷனை பொறுத்த அளவுக்கு அவங்களுக்கு இந்த சாஃப்ட்வேர் நாலேஜ், இந்த மாதிரி க்ரைம் அதுகளுக்கு தெரியலை. அவங்க இந்த அதோட அது அவங்க வந்து எவ்வளோ வெயிட் இருக்கும், எப்படி தூக்கிட்டு போனாங்க, சாக்லேட் மூட்டையில் தூக்கிட்டு போனாங்களா, அதை எப்படி ஒரே நேரத்தில் அவ்வளோ தூக்கிட்டு போக முடியும், அந்த கேள்வி இப்படி கேட்குறாங்க. ஸோ அதனால் வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு கமிஷன் ஆஃபீஸ் போனோம். அவர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் லோகநாதன் சார் இம்மீடியட்டாக டக்குன்னு சைபர் க்ரைமை கூப்பிட்டாரு. இந்தாங்க இதை டீலப் பண்ணுங்கள், இதை பண்ணி என்னன்றதை பாருங்கன்ட்டு இருக்காங்க.
இன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு வர சொல்லியிருக்காங்க.
வெயிட் பண்ணுறோம்.
சைபர் கிரைம்ல ஃபர்தரா அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த பர்சன் பின்னாடி நீங்க பயப்படுற மாதிரி யார் இருந்தாலும் இப்ப ஸ்டேட்மெண்ட் எடுத்துருவாங்க எல்லாமே உங்களுக்கு. ஏன்னா அடுத்து நாங்க கம்பெனி ரன் பண்ணணும். இப்ப அவர் எடுத்துட்டு போயிருந்தாலும் சார், அடுத்து நான் பீஸ்ஃபுல்லா இங்க ரன் பண்ணணும்னா எனக்கு இன்னும் என்னென்னு தெரியல. ஏன்னா அவர் த்ரெட்டன் பண்றதே எங்க பக்கத்துல இருக்கிற நாங்க இன்னும் யாரை நம்புறோமோ அவங்கள த்ரெட்டன் பண்றாங்க. ஆனா நேரடியா எங்க கிட்ட இவங்க யாருமே அந்த மாதிரி இல்லை. ஆனா ஒருத்தர் தப்பு பண்ணதுனால இப்ப அவர் பாருங்க, இன்னொரு ரூமர் என்ன பண்ணிருக்காரு, சிவா நான் இந்த கம்பெனியோட டைரக்டர், நீங்க பாருங்க ஃபர்ஸ்ட் கால் ஆட்டோமேஷன் நான் டே ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்றேன், அவர் இந்த கம்பெனி, எனக்கு 2 கம்பெனி இருக்குன்னு பதிவிட்டு இருக்கேன், இந்த கம்பெனில அவர் எம்ப்ளாயா வந்தவர் தான். இன்னைக்கு இந்த இதுக்கு நான் ஒரு உரிமை கொண்டாடுறாரு, நான் I am one of the டைரக்டர்ன்ற மாதிரி பேசி சும்மா நம்மகிட்ட வேலை பார்க்கலையே.
இது பூரா இப்போ ப்ரோக்ராம்.